வேற்காட்டில் உறைகின்ற வித்தகியே போற்றி. ஓம் வேலங்கை வேல் தந்த வேர்க்கண்ணியே போற்றி. ஓம் வெற்றிக்கு வழி சொல்லும் பொற்கொடியே போற்றி. ஓம் வெண்ணீற்றில் வினை தீர்க்கும் அம்பிகையே போற்றி. ஓம் வரமருளும் கருமாரி அன்னையே போற்றி.
அரண்மனை தோப்பில் அமர்ந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ நல்லதங்காள் ஆலயத்தின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை ஏழு மணி.
இன்று அக்டோபர் மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி சம நோக்கு நாள். திதி வளர்பிறை துவிதியை. நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இதனை தரிசிப்பதே சந்திர தரிசனம் ஆகும். சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இறைவன் திருவருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகிறோம். வீட்டை காப்பது வீட்டு தெய்வம், குலத்தை காப்பது குல தெய்வம், இனத்தாரை காப்பது இன தெய்வம் என்றாலும் அரண்மனை தோப்பு பகுதியில் வாழும் மக்கள் அனைவரையும் காப்பது அருள்மிகு ஸ்ரீ நல்லதங்காள் அம்மனே. அதுதான் நமது ஆலயத்தின் சிறப்பு. எல்லாம் வல்ல அம்மனின் திருவருளால்.